அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்ஸாபிகூன ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் அல்லாஹ்வுக்காக என்கின்ற ஒரு தனிப்படையான ஒரு நாளை நாம் அவனுக்காக ஒதுக்கி அவனுடைய அவனுக்காகவே வணங்கக்கூடிய ஒரு கூடத்தில் இறைவனை வணங்கக்கூடிய ஒரு அழகான நற்செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் இந்த நற்செயலை அவனுடைய அருளை கொண்டும் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும் முழுமையாக கபுல் செய்து இதில் செய்து செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் முழுமையாக அங்கீகரித்து நன்மையை நிரப்பமாக இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. இதன் மூலியமாக நம்முடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ். போன மாசம் பார்த்தது நமக்கு தெரியும், சரியா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, நிம்மதியை குறித்து நம்ம பேசணும். இன்னைக்கு ஓதப்பட்ட குர்ஆன் வசனம் சூரா நம்ம காலையில தஸ்பீஹ தொழுகையில ம் மாஷா அல்லாஹ் வாக்கியா சூராவுல இருந்து நம்ம ஒரு ஆயத்துல இருந்து நம்ம ஓதணும். ஃபஸாபிகூன சாபிகூன் உலாயிக்கல் முகர்ரபூன். முந்தியவர்கள் முந்தி சென்று விட்டார்கள், அவர்கள்தான் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா வாக்கியாவுல நமக்கு சொல்லி காட்டுகிறான். மூன்று பிரிவினர்கள், இடது இடதுபுறத்தார், வலது புறத்தார், இடதையும் வலதையும் விட முந்தியவர்கள் ஒரு ஒரு புறத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சாபிகூன்களை பற்றி இந்த இடத்தில் நமக்கு சொல்கிறான். அது மட்டுமல்ல, உலாயிக்கல் முகர்ரபுன் என்று சொல்லி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை அல்லாஹ் அப்படியே படிப்படியாக சொல்லி காட்டுகிறான். ஃபி ஜன்னாத்தி நயீம், நயீம் என்கின்ற சுவனச் சோலையில் அவர்கள் நுழைவார்கள். ஃபி ஜன்னாத்தி நயீம் சுல்லத்தும் மினல் அவ்வலீன், அதில் ஒரு பிரிவினர் முதலாமவராகவும், வசுல்லத்து மினல் ஆஹிரீன், அதில் ஒரு பிரிவினர் கடைசி மாவனராகவும் இருப்பார்கள். சுல்லத்து மினல் அவ்வலீன் வசுல்லத்து மினல் ஆஹிரீன் அலா சுருரி மௌதூனா. சுப்ஹானல்லாஹ், அவர்கள் அலா சுருரி மௌலுனா முத்தகீன அலைஹா முத்தகாப்லி, அதாவது தங்கத்தினாலான மௌது சுருரி மௌலுனா பூசப்பட்ட, அதாவது மெருகூட்டப்பட்ட அந்த கட்டில்களில் ஒருவருக்கொருவர் முன்னோக்கி கொண்டு சாய்ந்திருப்பார்கள். முத்தகீன அலா முத்தகீன அலைஹிம் முத்தகாபிலின் யதூஃபு அலைஹிம் வில்தானு முஹல்லதுன், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட இளமை நிறைந்த சிறுவர்கள் அவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள். எதற்காக?
யதூஃபு அலைஹிம் வில்தான் முஹல்லதூன் ஃபி அக்வாபி வபாரிக கஅசி மின் மஈன், அதாவது கலப்படமற்ற தூய்மையான பானங்களை கொண்டு அவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள். அதுக்கடுத்த வசனம் லா யுஸத்தவுன அன்ஹா வலா யுன்சிஃபூன், அதாவது அவர்களுக்கு அந்த பானத்தினால் தலைவலி ஏற்படாது, நோவு ஏற்படாது. லா யுஸத்தவுன அன்ஹா வலா யுன்சிஃபூன் வஃபாக்கிஹத்தி மிம்மா யத்தஹய்யரூன். சுப்ஹானல்லாஹ், அவர்கள் நினைத்த பழங்களும். அதுக்கடுத்த வசனம் வலஹ்மி தொயிரி மிம்மா இஷ்தஹூன், நினைத்த பட்சிகளின், பட்சின்னா அது தொயிர், பறவை, பறவைகளின் மாமிசமும் அவர்களுக்கு கிடைக்கும். இப்படியே ஒன்று ஒன்றா அல்லாஹ் சொல்லிட்டு வந்து கடைசியா ஹூருல் ஈனங்களை சொல்லி, அந்த ஹூருல் எப்படி இருப்பாங்க? லுஅ்லுஉம் மக்னூன், அதாவது அப்படியே ஆஹா இது அதாவது முத்துக்கள், அதாவது மறைக்கு மறைத்து வைக்கப்பட்ட லுஅ்லுவாக இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், ஆமா அப்படி இருப்பார்கள். அதுக்கப்புறம் லா யஸ்மஊன ஃபீஹா லக்வ வலா தஅசீமா, லா யஸ்மஊன் அவர்கள் செவியேற்க மாட்டார்கள், ஃபீஹா லக்வ் எந்த ஒரு கெட்ட வார்த்தைகளோ எந்த ஒரு என்னது வெடிச்சொற்களோ அவர்கள் செவியேற்க மாட்டார்கள். அவர்கள் கேட்பதெல்லாம் சலாமன் சலாமா, சலாம் சலாம் என்கின்ற வார்த்தைகள் மட்டும்தான் அவர்கள் கேட்பார்கள். இவ்வளவு நிஅமத்துகளை யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? அந்த சாபிகூன்களுக்கு, முந்தி செல்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, முந்தியவர்கள் முன்னுரிமை பெற்றவர்கள், நன்மையில் முந்தியவர்கள் தான் முன்னுரிமை பெற்றவர்கள். நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் நம்ம ஆசிரியர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நெற்கதிர்கள் பதறுகள பதறுகளாய் மூடப்பட்ட அந்த நெற்கதிர்கள் காற்று அடிக்கும் பொழுது என்ன செய்யணும்? அதை அடித்து அடிக்கும் பொழுது காற்று அந்த பதர்களை எல்லாம் தூர தள்ளிவிட்டு வெறும் நெல் மணிகளை நமக்கு கொடுக்கும். அதே போலத்தான் இந்த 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 பழமொழிக்கு கீழே இரண்டு இந்த பழமொழிக்கு கீழே கீழே இரண்டு விஷயங்கள் நமக்கு புரிய வருது. ஒன்று, நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஒன்று. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டோம்னா வெற்றிகள் நமக்கு நிச்சயம். இந்த கல்வி உயர்ந்தவர்கள், கல்வியில் உயர்ந்தவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்தவர்களை வந்து நம்ம கேட்டோம்னா உங்களுடைய உயர்வுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா முதல் காரணம் அதைத்தான் சொல்லுவாங்க. எனக்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் நல்ல முறையில பயன்படுத்திக்கிட்டோம், அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது என்ன தெரியுமா? உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் நாம் நன்மையில் முந்திக்கொண்டே இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அல்லாஹ் தாலா எப்பொழுது நமக்கு மரணம் தருவான் என்பது இறைவனுடைய ஆழம், இறைவனுடைய அறிவுல தான் இருக்குது, இறைவனுடைய இல்முல இருக்குது. அதனால அப்படி வருவதற்கு முன்னால், நம்மளுடைய உயிர் மூச்சு நிற்பதற்கு முன்னால் இந்த சாபிக்கீன்களோடு சாபிக்கீங்களாக முந்திவிட வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
எதனால ஏன் அப்படின்னா இந்த நிஅமத்துகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சித்தம் செய்து வைத்திருக்கிறான். இனிமே இல்ல, அல்ஹம்துலில்லாஹ் தயார் செஞ்சு வச்சுட்டான். அந்த இடத்தை பிடிப்பதற்கு இந்த சாபிகூன்களாக முந்த வேண்டும். இதோ அல்லாஹ்வுடைய கிருபையினால ரஜபுடைய பாதி பிறைகளை நம்ம கடந்துட்டோம். ஆஹ் இன்னும் சில இன்னும் சில மாதங்களில் நாம் ரமலான் மாதத்தை என்ன செய்ய போறோம், அடைய போறோம். இன்னும் ஒன்றரை மாசம் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோமே, அவ்வளவுதான், ரமலான் மாதத்தை அடைய போறோம். இதோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இந்த ரஜப் மாதத்திலிருந்து அந்த ரமலானில் இருக்கக்கூடிய அந்த நெல்மணிகள் என்று சொல்லக்கூடிய நன்மைகளை நாம் எடுப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்தே நாம் என்ன செய்யணும், அதை சாபிகூன்கள் முந்துபவர்களாக முதன்மையானவர்களாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா முதன்மைக்கு எப்பயுமே வந்து நல்ல ஒரு வேல்யூ நமக்கு எல்லாருமே தெரியும். ஃபர்ஸ்ட் வர்றவங்க அப்படிங்கிற போது அது ஒரு தனியா ஆஹ் இது பண்ணி இருப்பாங்க. அதே போலதான் சொல்ல அல்லாஹ் குர்ஆன்லயே அப்படிதானே சொல்றான். நம்ம காலையில ஆஹ் தராவி ஒவ்வொரு தொழுகையிலையும் ஆரம்பத்துல நம்ம ஓதுவோம் இல்லையா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா. அதுல வன அவ் அன அவ்வலுல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் முதன்மையானவனாக இருக்கிறேன். அப்ப முதன்மை என்பது இறைவன் இறைவனிடத்தில் நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். அதே போலதான் அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லுவான், ரசூலுல்லாஹ்வை சொல்ல சொல்லுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்லுவான், வ உமிர்து அன் அகூன மினல் முஃமினீன், அவ்வலு அன் அகூன மினல் முஃமினீன். என்ன அர்த்தம்? நான் நான் ஏவப்பட்டுள்ளேன் நபியே, நீங்க சொல்லுங்க, முக்மீன்களில் முதன்மையாக இருப்பதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளேன் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிங்கறத அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுவான். ஆக இந்த முதன்மை என்பது இறைவனிடத்துல சாபிகூன்கள் என்கின்ற அந்த தரத்தை நமக்கு பெற்றுத்தரும். இப்ப இந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில முதன்மை, படிப்புல முதன்மை, இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நன்மைகளில் முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன் தெரியுமா? முதல்ல ஒரு அமலை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நன்மைகளை செய்கிறோம் என்றால் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களுடைய எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். உதாரணமாக இப்படி எடுத்துக்கிறோமே, ஆஹ் மக்காவுல முதல் முறையா எல்லாருமே குர்ஆனை வெளிப்படையா ஓத பயப்பட்டாங்க. அடி விழுந்துருமோ, ஏதாவது இது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையா பகிரங்கமா ஓதிய ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட உடனே அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுல இருந்து வந்து செய்த செயல் என்ன தெரியுமா? கஅபாக்கு முன்னாடி சத்தமா குர்ஆன் ஓதிட்டார். அப்துல்லா இப்னு மசூத் பார்க்க ரொம்ப திடகாத்திரமான மனிதர் கூட கிடையாது, ஒல்லியா இருப்பாரு மனுஷன். அப்போ அப்படி இருக்கும்போது வந்தவர்களெல்லாம் அடி எந்த அளவுக்கு அப்படின்னா உயிர் உயிர் இன்னும் கொஞ்சம் அடிச்சு அடிச்சாங்கன்னா உயிர் போயிரும், அந்த அளவுக்கு அடி உதைகள். சுப்ஹானல்லாஹ், முதல் முறையாக குர்ஆனை அவர்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்துவதின் காரணமாக, ஓதியதின் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சிறப்பு கொடுத்தாங்க தெரியுமா? காரிகளிலே ஆக சிறந்த முதன்மையான காரி இவர்தான். குர்ஆனை நீங்க இறைவன் எப்படி இறக்கினானோ அது போல நீங்க கற்றுக்கணுமோ அப்துல்லா இப்னு மஸ்ஊத் இடத்துல நீங்க கற்றுக்கோங்க அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்துல பாருங்களேன், முதன்மை என்பதற்கு நிறைய முக்கியத்துவங்கள் உண்டு. யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் கடைசியா வந்த கூட்டம்.
உம்மத்தை முஹம்மதியா கடைசியில வந்த கூட்டம். ஆனா சொர்க்கத்துல முதல் முறையா நம்ம நுழைய போறோம். அதனால அல்லாஹ் நமக்கு என்ன நியாமத்தை, என்ன சிறப்பை கொடுத்திருக்கான் தெரியுமா? சொர்க்கத்தில் பாதி அளவு நாம தான் இருக்க போறோம். முதன் முறையா நுழையிறதுனால சொர்க்கத்தின் பாதி அளவு. சுப்ஹானல்லாஹ், நம்ம நினைக்கிறோம் வெறும் இருபத்தஞ்சு நபி, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள்ன்ட்டு அறிவிப்புகள் இருக்கு. அதற்கு மேலும் அல்லாஹ் தான் அறிவான். கொடுக்கிறான், கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம், அவங்களுடைய கூட்ட கூட்டங்கள் எவ்வளவோ பெருசா இருந்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்ன? முதல் முறை நீங்க சொர்க்கத்தில் நுழையிறீங்க, பாதி நீங்க தான் இருப்பீங்க. சுப்ஹானல்லாஹ். முதன்மை என்பது இஸ்லாமிய மார்க்கத்துல அவ்வளவு ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. அதே போலதான் ரசுல்லா மதீனாவுல மக்காவுல இருக்கும்போதே ஜும்ஆ தொழுகை கடமையாயிடுச்சு. ஆனா மக்காவுல என்ன செய்ய முடியல, தொழ முடியல. அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, மதீனாவுல முதல் முறையாக ஒருத்தர் ஜும்ஆ தொழுகை தொழ வைக்கிறார். அஸ் அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்அத் அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முதல் முறையா ஜும்ஆவை மதீனாவுல தொழ வைக்கிறாங்க. தொழ வச்சதுனால அவங்களுக்கு என்ன சிறப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா, கஅப் இப்னு மாலிக், அதாவது அவங்க ஜும்ஆ தொழுகை வச்சு அதெல்லாம் முடிச்சு அதை நடைமுறைப்படுத்திட்டாங்க. எப்பெல்லாம் ஜும்மாவுடைய லுகருடைய பாங்கு கேக்குதோ அப்பெல்லாம் கஅப் இப்னு மாலிக் என்ன செய்வாரா, அஸ்அத் இப்னு ஜுராராவுக்காக துஆ செய்வாங்களா பிரத்யேகமா. அஸ்அத் இப்னு ஜுராராவுக்கு அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்திடு, அவர்களுக்கு நன்மைகளை அதிகமாக்கி கொடு. ஏன் அப்படின்னா இந்த ஜும்மாவுடைய தொழுகையை இவர் தான் ஆரம்பிச்சு வச்சார். இப்ப இன்று வரைக்கும் நாளை தொழக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நன்மைகள் எல்லாம் யாருக்கு முதல்ல போய் சேரும்? அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் முதல்ல போய் சேரும். இப்ப இதெல்லாம் என்ன நமக்கு உணர்த்துது? நன்மைகளில் எந்த அளவுக்கு நாளைக்கு செய்யலாம், இல்ல இவங்க செஞ்சதுக்கு அப்புறம் செஞ்சுக்கிறலாம், இல்ல நம்ம ஹஜ் கடமைகள் எல்லாம் முடிச்சிட்டு ஹாஜியா வந்து செஞ்சுக்கிறலாம். ஒரு நன்மையை கேட்டுவிட்டால் அப்பயே ஹயாத் ஆக்கிறணும். அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஏழை ஏழை கூட்டங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நாடி வருது. அல்லாஹ்வுடைய தூதரை எங்களுக்கு உடுத்த உடை கூட இல்லை, உணவு கூட இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யாராவது உதவி செய்ய முன்வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய வீட்டுல இருந்து ஒரு சஹாபி ரெண்டு ரெண்டு ஆடை வச்சிருக்காங்க, ஒரு ஆடை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா, ஆஹ் கஃபாஇலிஹி அல் கைரு அத் அத்தல்லு அலல் கைரி கஃபாஇலிஹி, நன்மையை அறிவித்துக் கொடுப்பவர் செய்தவரை போன்றே ஆவார். சுப்ஹானல்லாஹ். எல்லாம் அத அந்த நன்மையை அறிவிச்சு கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, முதல்ல நடைமுறைப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் யாருக்கு போகும்? அந்த முதல் சஹாபிக்கு போகும். சுப்ஹானல்லாஹ். அப்படி சாபிகூன்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தில் நம்மளுடைய நன்மைகளை முந்தியடித்து சென்று நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த சாபிகூன்களுடைய அந்த நியமத்துகளை பெறக்கூடியவர்களாக இருக்கணும். இப்படி யோசிச்சு பாருங்களேன், இஸ்லாமிய மார்க்கத்தில் முதல் முறையாக இஸ்லாத்தை ஏற்ற ஏற்ற பெண்மணி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆண்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அடிமைகளில் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு, சிறுவர்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு, முதல் முதலில் ஷஹா ஷஹீதான பெண்மணி சுமையா ரலியல்லாஹு. இவங்க எல்லாருமே நீங்க நினைச்சு பாருங்களேன், சுமையா அம்மாவை ஆஹ் அபூஜஹல் என்ன செய்யறான், ரொம்ப துன்புறுத்துறான், அது எப்படி கொலை செய்யப்பட்டாங்க. சுமையா அம்மா வெறும் அந்த லாத் உஸ்ஸாவுடைய அந்த சிலையை முன் வச்சு முன் வைக்கிறா, முன்னாடி வச்சுட்டு இரண்டு கால்களையும் ஒட்டகத்துல கட்டிடுறா. நீ இந்த லாத் உஸ்ஸாவுக்கு தலையை மட்டும் சாச்சா போதும், தலையை சாச்சா போதும், சாய்த்தால் உன்னை நான் விட்டுருதேன். அவங்க நினைச்சிருந்தா, ஏன்னா இது இது இந்த இடத்துல அவங்க செஞ்சால் கூட தவறு அல்ல, குஃப்ர் ஆகாது, நிராகரிப்பு ஆகாது, இது நிர்பந்தம் உள்ளாக்கப்பட்ட நிலை. ஆனாலும் அதற்கு கூட அவங்க என்ன செய்யல, சம்மதிக்கல. ஏன்னா இந்த இவங்க இவங்க முதல் ஷஹீதான ஷஹீதான ஆனதுனால இனி வரக்கூடிய எல்லா ஷஹீதுகளுடைய நன்மையும் சுமையாமாவுக்கு போகும். சுப்ஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, அவங்க உயிரோட வாழ்ந்தா கூட இவ்வளவு நன்மை கிடைச்சிருக்காது, எவ்வளவு பெரிய விஷயம். அதே போலதான் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மட்டும் அன்னைக்கங்க ரசூல்லா வரும்போது ஏன் எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, பேசாம அமைதியா இருங்க அப்படின்ட்டு இக்னோர் பண்ணிருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், என்ன இருக்கும்? ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல் முஸ்லீம் பெண்ணா இருந்ததுனால இன்று வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரெல்லாம் முஸ்லீம் என்கின்ற அந்த வட்டாரத்துக்குள் வருகிறார்களோ அதில் ஒரு பங்கு ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு போகும். சுப்ஹானல்லாஹ். இல்ல, இதுதான் சாபிகூன்கள், இதுதான் நன்மைகளை முந்திக் கொள்ளக்கூடியவர்கள். அதே போலதான் முதல் முறையாக நடக்கப்பட்ட போர் பத்ரு போர். பத்ரு பத்ரியன்களுக்கு எல்லா கலீஃபாக்களிடத்திலையும் முன்னுரிமை உண்டு. அல்லாஹ் குர்ஆன்லயே அப்படிதான் சொல்றான், பத்ரியன்களை தான் முன்னுரிமையா வச்சிருக்கிறார். அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட சொர்க்கவாசிகள். நீங்க எந்த ஒரு ஆஹ் பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், மன்னிப்பா. அதே போல பத்ரியன்கள் வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னா கலீஃபா முன் வந்து தொலை வைப்பாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அந்த அளவுக்கு பத்ரியன்களுக்கு முன்னுரிமை. ஏன்? முதன்மையானவர்கள் அவர்கள் எல்லாம் சாபிகுன்கள், முதல் பத்ரு போர்க்களத்துக்குள்ள நுழைந்த அந்த நன்மையை பெற்றவர்கள். இப்படி முதன்மை என்பதற்கு பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சுப்ஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முதன்மையானவர்களை முதல்ல பாராட்டிடுவாங்களாம். முன்னோடியா முந்தி வரக்கூடிய இந்த சாபிகுன்களை முதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டிடுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த முசாஃபா கொடுக்குறோம்ல, அது எந்த எப்ப வந்த நடைமுறை அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சொல்றாங்க. அதாவது ஒருத்தரை பார்க்கும் பொழுது சலாம் சொல்றோம், முசாபா எப்ப செய்வோம்? ரொம்ப நாள் கழிச்சு யாரையாவது சந்திச்சா, ஹஜ்ஜு உம்ராவுக்கு போனவங்க இப்படி கிடையாதான். ஏன் அப்படின்னா ஒரு ஹதீஸ், இன்னைக்கு படித்த ஒரு ஹதீஸ் சுப்ஹானல்லாஹ் ரொம்ப அழகா இருந்துச்சு. சலாமுடைய முழு நன்மையும் முசாஃபாவுல இருக்குது. சலாமுடைய முழு முழு நன்மையும் முசாஃபா முசாபாவுல இருக்குது. என்னன்னா, நீங்க யாருக்கு சலாம் சொல்றீங்களோ முடிந்தளவு முசாஃபா செய்து சலாம் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அந்த முசாஃபா செய்யக்கூடிய அந்த கைகள் பிரிவதற்கு முன்னால் உங்களுடைய இருவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இந்த முசாபஹா என்கின்ற அந்த அந்த செயல் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னா எகிப்து நாட்டு மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. எகிப்து நாட்டு மக்கள், அதான் இஸ்லாத்தை ஏற்ற அந்த எகிப்து நாட்டு மக்கள் தான் சலாம் சொன்ன உடனே முசாஃபா செய்வாங்க. அதை ரசூலுல்லாவும் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அங்கீகரித்து நமக்கு சுன்னத்தான முறையில நமக்கு நடைமுறையும் படுத்திருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த முசாபா சலாம் சொல்வதன் மூலம், முசாஃபா செய்வதன் மூலம் நமக்கு நன்மையும் பரிபூரணமாக கிடைக்கின்றது. அதே போல பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போலத்தான் நாம படிச்ச ஹதீஸ், முந்திய ஒரு சாபிக்குன்ல இவரும் ஒருத்தர் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க இல்லையா, சொல்லிட்டு போயிருவாங்க.
சொல் எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கென்று சொனம் நுழைவார்கள். கசகசன் பேச்சு என்னன்னா, நபிமார் யாரா இருக்கலாம், நபிமார்களா இருக்கலாமா, இல்ல நாம தான் சஹாபாக்களா, நாம நாம தானா, இல்ல அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனா அப்படின்னு ஒரே பேச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. தவக்குலோடு யார் இணை வைக்காமல், சகுனம் பார்க்காமல், எந்த ஒரு சூனியம் இதெல்லாம் விஷயங்கள் இல்லாம தவக்கலோடு முழு நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எழுபதாயிரம் விசாரணையின்றி சொனம் சொல்லும் முதல் கூட்டத்துல நுழையட்டும். உக்காஷா எழுந்து என்ன சொல்வார், அல்லாஹ்வுடைய தூதரே நானும் அதுக்குள்ள இருக்கிறேனே அப்படின்ட்டு முதல்ல முந்திக்கிட்டார். ரெண்டாவது ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை நானு, உக்காஷா முந்திட்டாரு. அவ்வளவுதான், முந்தியவர்களுக்கு முன்னுரிமை, அவ்வளவுதான். அதுக்கடுத்து வருபவர்களுக்கான நிஅமத்துகளும் ஹதியாக்களும் கொஞ்சம் குறைவா தான் என்ன செய்யும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆஹ் முன்னுரிமை பெற்ற, அதாவது முந்தியவர்களுக்கு நிறைய முன்னுரிமைகளை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, நாளைக்கு ஜும்மாவுடைய நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஜும்மாவுடைய நாள்ல யார் முதல்ல போறாங்களோ அவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி குர்பானி கொடுத்த நன்மை. ரெண்டாவது போனவங்களுக்கு மாடு, ஆடு, கோழி, கோழி முட்டை, அஞ்சு விதமா ரசூல்லா என்ன செய்யறாங்க, கொடுத்துட்டாங்க. இப்ப என்னன்னா இதுல இருந்து என்ன புரியுது, முந்தியவர்களுக்கு முதல் முன்னுரிமை, அவ்வளவுதான். அவங்களுடைய பிளேஸ் யாருமே இது பண்ண முடியாது அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதே போலதான் முதல் சொஃப்ல நிக்கிறவங்களுக்கு ரசூல்லா சொல்லுவாங்க, அழகான வார்த்தை, யார் முதல் சொஃபில் நின்று நிற்க நிற்பவர்களுடைய நன்மையை தெரிகின்றார்களோ அவங்க சண்டை போட்டு நிற்பாங்களாம். ஆஹ் ஆமா, குலுக்கல் சீட்டு போட்டு என்ன செய்வாங்க, ஆமா வந்துருவாங்க. அந்த அளவுக்கு முன் சொஃப்ல அவ்வளவு நன்மைகள். அதனால அதுதான் சொல்றாங்க, முன்னுரிமையா வந்துடணுமா, சீக்கிரம் வந்து இடம் போட்டுறணும். ஆமா, இப்படி நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்துல முன்னுரிமை என்பதுல, முந்தியவர்கள் என்பதுல அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் நிறைய சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போலத்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சஹாபாக்கள் எப்படியெல்லாம் முந்திய முந்தக்கூடிய நன்மைகளை செஞ்சிருக்காங்க, சாபிக்குன்களா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்களேன். அபூபக்கரை போல சாபிக்குன் யாருமே கிடையாது. சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஹைருல் பஷரி பஅதல் அம்பியா, நபிமார்களுக்கு பின்னால் இந்த மனித சமுதாயத்தில் முதன்மையானவர் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு. ஈமானில் அவர்தான் முதன்மையானவர், அதே போல இரக்கத்திலும் அவர்தான் முதன்மையானவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்து. அதே போல தர்மத்திலும் அவர்தான் முதன்மையானவர். முந்த முடியலையே, உமர் முயற்சி செஞ்சாரு, எப்படியாவது நம்ம சொத்து பத்தி எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாவது அல்லாஹ்வுடைய பாதை எழுதி கொடுத்தாவது முந்திருவோம்னு பார்த்து இது பண்ணனா, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க அபூபக்கரை நீங்க என்ன விட்டுட்டு வந்திருக்கீங்க? நான் அல்லாஹ்வை ரசூலையும் விட்டுட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. குறைவு தான், குடை கொடுத்தது குறைவு, ஆனால் நன்மையில அவர் தான் என்ன செஞ்சிட்டாரு, முந்தி விட்டார். கடைசி வரைக்கும் முந்தவில்லை. இறந்த பின்னால் கூட உமர் சொல்வார், உமரே சரி அபூபக்கரே உங்களுடைய நெஞ்சின் முடியாக நான் பிறந்திருக்க கூடாதான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நன்மையில என்னால முந்த முடியலையே. ஒரு ஏழை ஒரு மூதாட்டிக்கு உதவி செஞ்சாங்கல்ல, அவங்க இறந்த பின்னால் கூட எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அபூபக்கர் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு அபூபக்கர் இறக்கக்கூடிய அன்றைய நாள் உமர் போறாரு, சரி இன்னைக்கு நாம அபூபக்கரை விட முந்தி போயிருவோம்னு பாக்குறாரு, எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் அவர் தயாரா போயிருக்கிறாரு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய பயணத்துக்கு. இல்ல இப்படியெல்லாம் சாபிகூன்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆஹ் நீ இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த அம்மா கேள்வி
ஏன்னா அவர் வந்து என்ன செய்வாரு, உள்ள இருக்க கொட்டையை எடுத்துட்டு பேர்த்தம்பழத்தை கொடுப்பாங்க, நீங்க அவர் இல்லையே அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு அப்பதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, நாமெல்லாம் இந்த உம்மத்துகள் எல்லாம் நபிக்கு உபகாரியா இருக்கிறோம், அதாவது நாம உபகாரம் செய்யறோம். எப்படின்னா அது எப்படி சொல்றது, நாம நன்றி கடன் பட்டு இருக்கிறோம், நாமெல்லாம் நபி அவர்களுக்கு நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். ஆனா ரசூலுல்லாவே சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கரை உமக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். எப்படி உங்களுடைய பொருளினால் என்னை வந்து ரொம்ப உறுதிப்படுத்தினீங்க, பொருளாதாரத்தினால், அதே போல உங்களுடைய தோழமையினால் எனக்கு எங்களை உறுதிப்படுத்தினீங்க, அதனால உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அபூபக்கர் அவர்கள் சாபிகூன்களாக இருந்திருக்கிறாங்க. அதே போலத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமரும் குறைவானவர்கள் கிடையாது. ஆஹ் நம்ம இப்ப பரதா போட்டு கண்ணியமா ஒரு பாதுகாப்பா இருக்கிறோம் அப்படின்னா அந்த சாபிகுன் தான் முதல் காரணம், உமர் தான் முதல் காரணமே. அதே போலத்தான் ஆஹ் நிறைய சட்டங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய சட்டங்கள் தான். அதாவது இப்போ மக்காம இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காய் தொழுகிறாங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய ஒரு பகுதி நன்மை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் போய் சேரும். ஏன் அப்படின்னா அதுதான் அவங்க அவங்க ஏற்படுத்தி கொடுத்த ஆஹ் விஷயங்கள் இதெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதே போலதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சுப்ஹானல்லாஹ் அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம இப்ப ஃபஜ்ர் தொழுகிறோம் இல்லையா, ஃபஜ்ர் தொழுதுட்டு, இது உமர் அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறை தான், சுன்னத்து தான். ஃபஜ்ர் தொழுதுட்டு உடனே சில பேர், அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், இடையில தஸ்பீஹ் செய்யாம துஆக்கள் எதுவுமே செய்யாம உடனே எந்திரிச்சு சுன்னத்தை தொழுதோம்னா அது சுன்னத்திற்கு மாற்றம் செய்வதற்கு சமம். அல்லாஹ் பாதுகாக்கணும். உங்களுக்கு நான் புரியுதல்ல? ஃபர்ல தொழுத பின்னாடி சுன்னத் தொழுக போறோம். எப்படி இப்ப நம்ம தொழுதோம்லே, ஆஹ் லுகர் தொழுதோம், லுகருடைய பின் சுன்னத். ஃபர்ல தொழுத பின்னா நம்ம என்ன பண்ணணும்? திக்ர செய்யணும், துஆ செய்யணும், விஷயங்கள் சில அமல்கள் இருக்குது. அதை செய்யாம உடனே எழுந்து சுன்னத்து தொழுக கூடாது. உமர் அலி அவர்கள் இதை அமல்படுத்தியிருக்கிறாங்க, இதை நமக்கு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, அப்படி ஒரு கால் நீங்க எந்த ஒரு தஸ்பீகும் செய்யாம எந்த ஒரு துஆவும் செய்யாம சுன்னத்தை தொழுதீங்கன்னா சுன்னத்திற்கு மாற்றமாயிடும். நீ இல்ல அப்படிதான் நீங்க செய்யணும்னு தோணுச்சுன்னா இடத்தை மாத்திக்கோங்கிறத சொல்றாங்க. அந்த இடத்துல தொழாம நீங்க வேற இடத்துல தொழுதுக்கோங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனால் சிறப்பு என்ன, ஃபர்லு தொழுத பின்னாடி தஸ்பீஹ ஃபாத்திமா அந்த ஆயத்துல் குர்சி எல்லாத்தையும் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் ஓதுறது தான் சிறந்தது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்ததை உமர் அலி அவர்கள் தான் அதிகமா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. இப்படி உமர் அலி அவர்கள் வந்து சில விஷயங்களை முன்னுரிமைப்படுத்தினதுனால இன்று வரைக்கும் அதனுடைய நன்மைகள் அவர்களுக்கு போய்கொண்டுதான் இருக்கிறது. அதே போல இதோ வரக்கூடிய ரமலானுடைய தராவேஹ் தொழுகையும் அமல்படுத்தியது உமர் அலி அவர்கள். ரசூலுல்லாஹ் மூணே நாள் தான் தராவீஹ் தொழுதாங்க.
வந்ததை பார்த்துட்டு வேண்டான்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா மஸ்ஜிது நபவியில நிறைய காரிகள் உருவாகிட்டாங்க. உருவானதுனால ஒவ்வொரு காரிக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பேர் தொழுறதை பாக்குறாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள். இது என்ன ஏன் இப்படி தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜமாஅத்தாக ஒரு காரிக்கு பின்னால் ஒரு ஹாஃபிதுக்கு பின்னால் தொழக்கூடிய அழகான அந்த முறையை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஆக மக்காம இப்ராஹிம், பர்தாவுடைய முறை, அதே போல ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் இந்த மாதிரியான விஷயங்கள், அதே போல இந்த தராவியுடைய சட்டம், இப்படி பல விஷயங்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் முதன்மைப்படுத்தியதினால் இதனுடைய ஒரு பங்கு நன்மை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சென்று சேரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் என்ன செய்யறாங்க, அகழ் தோண்டக்கூடிய அந்த முன் இது பண்ணி சொல்றாங்க இல்லையா, யோசனை சொல்றாங்க இல்லையா, அதனுடைய நன்மையும் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் சேரும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு முதன்மை யார் முதல்ல அமல்படுத்துறோமோ அதுதான் சாபிகூன சாபிகூன். முந்தியவர்கள் முந்தி முந்தி விட்டவர்கள் தான், அவர்கள் தான் உலாய்க்கல் முகர்ரபூன், அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய ரமலான் வருவதற்கு முன்னால் எந்தெந்த அமல்களெல்லாம் நம்ம செய்ய முடியுமோ, எந்தெந்த அமல்களை நம்ம முன்னுரிமைப்படுத்த முடியுமோ, முதன்மையாக செய்ய முடியுமோ இன்ஷா அல்லாஹ் செய்து அதை நல்ல முறையில் அந்த நன்மைகளை பெறக்கூடியவர்களாக இருக்கணும். இதில் இன்னொரு கவனம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்துல இல்லாத விஷயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது. எப்படி நன்மைகள்ல நம்ம வந்து நிறைய சஹீஹான சுன்னத்தான விஷயங்களை அமல்படுத்துவதற்கு முந்துகிறோமோ, அதே போல சில நேரம் தீமை செய்வதற்கும் பிதுஅத்தான செயல்கள் செய்வதற்கும் நம்ம வந்து இது பண்ணிட்டோம் முந்திட்டோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய பாதிப்புகள் நம்ம என்ன செய்யும், நம்மளை வந்து சேரும். சரி, இப்போ நாம இன்னைக்கு இஅ்திகாஃப் இருக்கிறோம். இந்த இஅ்திகாஃப் என்பதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சொல்றோம் அந்த சாபிகுன்களா நம்ம இன்ஷா அல்லாஹ் இஅ்திகாஃப் என்கின்ற நிய்யத்தோடு நாம் அவர்களை உள்ளத்தை தயார்படுத்தி உடலை தயார்படுத்தி நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய நன்மை நமக்கு இன்ஷா அல்லாஹ் இஅ்திகாஃபுடைய நன்மை நம்ம இருக்காமலே கிடைச்சிடும். சரியா? அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம ரொம்ப கவனத்துல எடுத்துக்கிறணும். அதனால எந்த நன்மையை நாம் முந்தி செல்கின்றோம் செய்கின்றோமோ அது முந்தி செல்வது சிறந்தது. ஆனால் எதை செய்கின்றோம் என்கின்ற அறிவோடு இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்வதுதான் மிகச் சிறந்தது அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹ்வுடைய கிருபையில ரமலான் வருவதற்கு முன்னால் அந்த சாபிகூன்கள் என்கின்ற தன்மையை பெற்று ரமலானிலும் சாபிகூன்களாக இருப்பதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. இன்னைக்கு சொன்ன பயான ஒரு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை கொண்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் முன்னுரிமை எதுலெல்லாம் முதன்மை அடைந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க பார்க்க போறோம். முஸ்லிம்களில் முதன்மையானவன் நான் என்று சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். முஸ்லிம்களில் முதன்மையானவன் நான் என்று சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். முக்மின்களில் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முக்மின்களில் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கஅபத்துல்லா தான் இறைவனின் முதல் ஆலயம் என்று சொன்னான் அல்லாஹ். அதுதானே உண்மை. முதன்மையா இருக்கிறதுனாலதான் இன்று வரைக்கும் கஅபத்துல்லா முதல் ஆலயமாக இருக்குது. அங்க போனாதான் அல்லாஹுடைய ரஹ்மத் அதிகமா கிடைக்கும். அந்த ஒரு பள்ளியில் தொழுதாதான் ஒரு லட்சம் நன்மை நமக்கு கிடைக்கும். வேற எந்த பள்ளியிலும் இல்லை. ஏன் அப்படின்னா அது முதன்மை பள்ளி, அது முதல் உரிமை பெற்ற பள்ளி என்பதினால். அதனால கஅபத்துல்லா தான் இறைவனின் முதன்மை ஆலயம் என்று சொன்னான் அல்லாஹ். முதல் முறையாக என் உம்மத்த உம்மத்தினர்கள் தான் சுவனம் செல்வார்கள் என்று சொன்னார்கள் எமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முறையாக என் உம்மத்தினர்கள் தான் சுவனம் செல்வார்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முறையில் இஸ்லாத்தில் ஏற்ற பெண்மணி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. முதல் முறையில் இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. முதல் முறையில் இஸ்லாத்தை ஏற்ற ஆண் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முறையில் இஸ்லாத்தை ஏற்ற அடிமை ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்ற சிறுவன் அலி ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதலில் மக்காவில் பகிரங்கமாக குர்ஆனை ஓதியவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல முதல் முதலில் ஹிஜ்ரத் செய்த நன்மையும் கிடைத்தவர் யார்? முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான் முதல் ஆசிரியர், மதினாவின் முதல் ஆசிரியர்.
ஆசிரியர் மதினாவின் யார் இன்னொரு சொல்லுங்க.
முதல் முதலில் ஹிஜ்ரத் செய்த முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதலில் ஜும்ஆ தொழ வைத்த முதல் முதலில் ஜும்ஆ தொழுகை நடத்தியவர், மதீனாவில் ஜும்ஆ தொழுகை நடத்தியவர் அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்அத் அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல முதல் முதலில் ஷஹீதான பெண்மணி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. முதல் முதலில் ஹிஜ்ரத் செய்தவர் எழுதியாச்சுல. முதல் போரில் பங்கு முதல் போரில் கலந்தவர்கள் எல்லாம் பத்ரியீன்கள். முதல் முறையில் நடைபெற்ற பத்ரு போரில் கலந்தவர்கள் எல்லாம் பத்ரியீன்கள். முதல் முதலில் முசாபஹா செய்தவர்கள் யமன் நாட்டவர்கள். யமன் நாட்டவர்கள். முதல் முதலில் விசாரணையின்றி சுவனம் செல்லும் கூட்டத்தில் உள்ளவர்கள் உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதலில் விசாரணையின்றி சுவனம் செல்லும் கூட்டத்தில் உள்ளவர்கள் உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதலில் ஜும்ஆவுக்கு வருகை தருபவர்களுக்கு குர்ஆன் குர் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை பெற்றவர்கள். போல முதல் சொஃபில் நிற்பவர்களுக்கு நிற்பவர்கள் மலக்குமார்களின் துஆவை பெற்றவர்கள். முதல் சொஃபில் நிற்பவர்கள் மலக்குமார்களின் துஆவை பெற்றவர்கள். அதே போல முதல் முதலில் குர்ஆனை திரட்டியவர்கள் அபூபக்கர். இது இந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்கணும். என்னன்னா ஆலோசனை சொன்னவர் உமர். உப உமர் தான் ஆலோசனை சொல்லுவார். அதுக்கு அபூபக்கர் ஆட்சி இது பண்ணுவார். என்னன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எடுக்காத ஒரு செயலை நாம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லும்போது உமர் சில விஷயங்களை சொல்லுவாங்க.
செய்யாத விஷயத்தை நம்ம செய்யலாம்.
அப்ப அதற்காக திரட்டுதலை அபூபக்கர் தான் வந்து மேற்கொள்றார். சரி ஓகே அப்படிங்கிற அந்த முன் ஏற்பாடுகளை செய்தவர் அபூபக்கர். அதனால முதல் உரிமை இவருக்கு தான். அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்துல ஆஹ் நிறைவு பெற்றது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
அது வேலை நிறைவு பெற்றது.
அதனால முதல் முதலில் குர்ஆனை திரட்டிய நன்மை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. ஆக இஸ்லாமிய மார்க்கத்துல இந்த அளவுக்கு முதன் முதலில் இருக்கக்கூடிய சாபிகூன்களுடைய விஷயத்தை நம்ம பார்த்திருக்கோம். இது நமக்கான முன்மாதிரி, இவர்களெல்லாம் நமக்கான முன்மாதிரி. நம்மளால் எது இந்த அதாவது அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா முதல் பேஜே நீங்க தான், மல்லம்மாவுடைய முதல் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பேஜ் நீங்க தான் இன்ஷா அல்லாஹ். அதனால இனி வரக்கூடிய காலங்களில் படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுடைய நன்மைகளில் ஒரு பங்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதே போல இதில் உதவி செய்யக்கூடிய எல்லோர்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த நன்மையை கொடுப்பான். அது மட்டுமல்ல, இந்த மதரசா என்பது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல முதல் மதரசாவாக இருக்குமா? அதனால இந்த மதரசாவின் மூலம் எத்தனை மாணவர்கள் உருவாகிறார்களோ, எத்தனை நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார்களோ, அது எல்லா நன்மைகளும் இந்த மதரசாவுடைய நிர்வாகஸ்தார்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சேரும். இப்படித்தான் நம்மளுடைய சாபிகுன்கள் என்கின்ற அந்த பட்டியலை நம்ம அகலப்படுத்திக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதனால எந்த நன்மைகளை கேட்கின்றோமோ, எந்த விஷயங்களை நம்ம செவிமடுக்கின்றோமோ, அதை நல்ல முறையில் முதலில் நாம் செயல்பட்டு அதை மற்றவர்களுக்கான முன்மாதிரியாக செயல்படும் பொழுது சாபிகுன்கள் என்கின்ற அந்த தன்மையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுப்பானாக. ஃபி ஜன்னாத்தி நஈம் என்று சொல்லக்கூடிய நஈம் என்கிற சொர்க்க சொர்க்கத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அகுல் கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.